பொதுவா வந்து இந்த ஆடுகள் வளர்ப்பு அப்படின்னா நிறைய வகைகள் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அதாவது மேய்ச்சல் முறையில் வளர்க்கிறது, பட்டி போட்டு ஆடு மேய்க்கிறது, அதுக்கப்புறம் பரண்மேல் ஆடு வளர்த்துறது.
ஆ. ஆமாங்க. ஆமாங்க.
இதுல வந்து நீங்க இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பை எடுத்திருக்கீங்க. எதனால இதை தேர்வு செஞ்சீங்க?
ஆனா அதாவது நம்ம மேய்ச்சல் முறையில வளர்த்துறதுக்கு இடம் நிறைய தேவைப்படுங்க.
ஓகேங்க.
ஒண்ணு.
சரி.
இன்னொன்னு மேய்ச்சலுக்கு வந்து ஆட்கள் வந்து வேணும்.
வேணும், நிறைய ஆட்கள் வேணும்.
சரி, நிறைய ஆட்கள் வேணும்.
ஓகே.
அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த முறை பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரம் வெயிட் கூடுங்க. மேய்ச்சல் முறையில வந்து வெயிட் கூடாது.
ஓகே. கூடாது.
இந்த முறையில வந்து வளர்த்தீங்கன்னா வெயிட் கூடும் ஒண்ணு.
சரி சரி.
இன்னொன்னு வந்து நம்ம பக்ரீத்துக்குன்னு சொல்லி பிளான் பண்ணி பண்றோம்.
ஓகேங்க.
அப்புறம் பேட்ச் பேட்சா விடும்போது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டான ஒரு செலவு எல்லாமே கரெக்டா இருக்கறனால வந்து நம்ம இந்த முறையை தேர்ந்தெடுத்துக்கிறோம்.
இந்த முறையை தேர்ந்தெடுத்திருக்கோம்.
நோய் தொற்று இதுலேருந்து எல்லாமே வந்து கரெக்டா இருக்கு.
கரெக்டாக இருக்கும், அரெஸ்ட் ஆகும்.
அரெஸ்டாக எதுவுமே வந்து பிளான் பண்ணி செஞ்சோம்னா வந்து உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண முடியுங்க.
சரி. சரிங்க, சரி சரி.
அதாவது அஹ், எந்த ஒரு அனுபவமும் இல்லாம கேள்வி ஞானத்தை மட்டுமே வச்சு அஹ், பண்றவங்க வந்து சக்ஸஸ் பண்ண முடியாதுங்க.
சரிங்க. சக்ஸஸ் பண்ண முடியும்.